ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நேற்று இந்த பீடி வாய் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டா. இவ வந்து இவ்வளோ நாள் சும்மா இருந்தாலேன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திவ்யா வந்து நேற்று ஒட்டுமொத்த டாஸ்கையும் வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க நைட்டு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இவங்கெல்லாம் நைட்டு என்ன பண்ணுறாங்க, நைட்டில் சுடுகாட்டில் வந்து போனால் வந்து எந்திரிச்சு வர மாதிரி வந்து எந்திரிச்சு வந்துட்டு எவனோ வந்து கண்ட கண்ட கதையை வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. வாரம் வாரம் இந்த ஒயில்டு கார்டுலேருந்து வந்த லூசு பயலுக ஒரு நாள் சாண்ட்ரா பண்ணுது, ஒரு நாள் வந்து இந்த திவ்யா பண்ணுது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணி இந்த வீட்டோடைய ஒரு என்ன சொல்கிறது ஒரு என்விரான்மெண்ட்டை ரொம்ப பயங்கரமாக ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நினைக்கிறது எத்தனை பேர், அதை நீங்கள் சொல்லுங்கள். ஸோ என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பட் இது வந்து வெரி யூஸ்லெஸ் பிரச்சனை. அதை அந்த வாய்ஸில் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து நான் யூஸ் பண்ணுறேன், நான் குடியாது அதில் நான் எப்படி பண்ணுறது தெரியுமோ, அதில் நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி போட்டு சாவடிக்கிறாங்க. ஆ போனோமா சிகரெட் அடித்தோமா மூடிட்டு வீட்டுக்கு போனோமா அப்படின்னு இல்லாமல் இந்த பீடி வாய் என்ன பண்ணுது அப்படின்னா போட்டு பயங்கரமாக போட்டு தாக்குது. மனுஷனை உழுது நிம்மதி இல்லாமல் தூங்க விடாமல். என்ன பிரச்சனை தெரியுமாங்க, பார்வதி வந்து என்ன பண்ணியிருக்கா, அந்த வியானா ஸ்விமிங் பூல்ல இருந்து இருந்தபோது மைக்கெல்லாம் இது பண்ணும்போது அவங்க கூப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க பார்வதியை. அவங்க அங்கேயே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு என்ன என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க கொஞ்சம் ஹார்ஷாக. உடனே என்னை வந்து இவங்க அட்ரஸ் பண்ண மாட்றாங்க, என்னை மதிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி மூதேவி கேட்க தெரிஞ்ச உனக்கு அங்கேயே நீ வந்து கேட்கணும்ல, கரெக்டாக நீ அங்கேயே பார்வதியை வச்சு என்ன உனக்கு பிரச்சனை அப்படிங்கிறத நீ கேட்கணும்ல, ஏன் பேச மாட்டீங்கன்ட்டு. அதெல்லாம் விட்டுட்டு எல்லாம் தூங்க போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அட்ரஸ் பண்ணுறாங்களே அட்ரஸ் மூஞ்சி முகையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. சரியா, இதுதான் பிரஜன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்துச்சு, இந்த மாதிரி பார்வதி என்ன இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவ அப்படியே என்னத்தையும் பேசுறான் அப்படின்ற மாதிரி பிரஜன் சொல்கிறான். ஆமாண்டா உங்களுக்கு எதிராக கேம் விளாடணும்டா, நீங்கள் முப்பது நாளுக்கு அப்புறம் வந்து ஒய்யாரமாக வந்து ஆளை வச்சுக்கிட்டு பிஆர் வச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டு நீங்கள் ஜெயிச்சுட்டு போயிடலான்னு இருக்கீங்களா? டஃப் கொடுக்கணும்ல. ஆ அதுவும் ஒரு ஸ்டெப்பும் இல்லாமல் அஃபீஷியல் ஓட்டிங்கில் நம்பர் ஒன்று இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி சும்மா உருட்டிட்டு கிடக்காங்க. விக்ரம் தான் இருக்கான் நம்பர் ஒன்னில், இந்த அம்மா ரெண்டாவது வந்து பா கமருதீன் இருக்கான், மூணாவது பார், நாலாவது தான் இந்த அம்மா இருக்குது. அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டில் இருக்கோம் இந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதில் நேற்று பண்ணுற அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் சும்மா இருந்துச்சு, கண்டென்ட் எதுவும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில, நாமினேஷன்ஸ்லாம் இருக்குது, ஏதாவது பண்ணணும்ல, அதுக்காக இந்த ஒரு ஸ்கிட் எடுத்து நைட்டு பண்ணிட்டு கிடக்கு அப்படிங்கிறது தான். ஒன்று சொல்கிறேன், வேஸ்ட்டுங்க கண்டென்ட். சரியா, அதுக்கு முன்னாடி ஒரு பால் சண்டை நடக்குது, அது கூட நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா வியானாவுக்கு பார்வதி வைக்கலை, ஒரு கிளாஸில் பால் வைக்கலை. அதனால் என்ன பார்த்தீங்கன்னா வியானா வந்து கேட்குறப்ப அது வந்து பெரிய போராட்டம் ஆகுது, அது ஒரு இஷ்யூ ஆகுது. அப்புறம் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா சரி ஓகே அப்புறம் இன்னொன்று எடுத்து கொடுத்துட்றேன் இப்போ முடிஞ்சிடும் சொன்னோடனே, இல்லை இல்லை வேண்டாம் கனி வந்து சொல்கிறாங்க, அது தண்ணி ஊற்றி தான் நம்ம கொடுப்போம் அப்படின்றாங்க. அப்படியா, சரி ஓகே, இந்தாங்க இந்த பால் எடுத்துட்டோமா, இந்த பாலை நான் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றிட்டு அந்த போர்ஷனை வியானா கொடுத்துட்டாங்க. நாளை நான் குடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி சொல்லிட்டாங்க. அதுக்கு இஷ்யூ பண்ணதுக்கு ஓகே, ஏன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாலை பார்வதி வந்து கொடுக்கல, தப்பு பண்ணிட்டாங்க. அந்த இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அங்கே போய் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக வெடிக்கும், அது பெரிய இஷ்யூவாக போகும். ஏன்னா அது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய ரைட்ஸு, அது வார்டனுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கும். அதனால நீங்கள் கேட்குறதுல ஒரு நியாயம் இருந்தது. வியானா வந்து அது கேஸ்னது, அது போராட்டம் போச்சு, ரொம்ப ட்ரிகர் பண்ணாங்க பார்வதி, அதெல்லாம் கூட okay, because it's for the game, it's for your individual. But இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வார்டன் என்கிட்ட பேசல ஒழுங்கா ரெண்டு நாளா, அமித் சார் வந்து பார்த்தீங்கன்னா பேச மாட்டார் என்கிட்ட ஒழுங்கா அப்படின்ற மாதிரி இந்த திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு, வினோத்தும் வந்து படுத்துட்டார். எனக்கு வந்து லைட்லாம் வெளிச்சம் வந்தால் எனக்கு வந்து லைட்லாம் வந்தால் தூக்கம் வராது, லைட் வேணுன்ற மாதிரி இங்கே படுத்துக்கிறேன்றார். பார்வதி அங்கே போய் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிட்டு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வினோத்தை ஒரு தடவை ஓகே பண்ணி வச்சோம்னா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த திவ்யா வந்துட்டு நான் போக மாட்டேன், எனக்கு வந்து யாருமே இவங்க அட்ரஸ் பண்ண மாட்டாங்க, எனக்கு வேணா முதல் வந்து பார்வதி கிட்ட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசிக்கிட்டு ஒரே பாயிண்டாக திருப்பி திருப்பி, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது, நான் ரெண்டு நாள் இப்படி தானே கஷ்டப்படுறேன், இப்போ உடனே கூப்பிட்டா நீங்கள் வந்துடணுமா, நீங்கள் கூப்பிட்டா மட்டும் நாங்கள் வந்துடணுமா அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிக்கினே இருக்குங்க திவ்யா. பார்வதியும் வந்து சாரிம்மா, நான் தண்டுறது தப்பு, உன்னை அட்ரஸ் பண்ணுறது தப்பு தான், நான் வந்து நாலுலேருந்து உனக்கு செல்லம் கொஞ்சுறேன், இது பண்ணுறேன் அது பண்ணுறேன், எனக்கு ஏதோ ஒரு டென்ஷனில் நான் விட்டுட்டேன், எனக்கு ஏற்கனவே ப்ரெஷர் இருக்குது, என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, அந்த ஒரு ப்ரெஷரில் நான் உன்னை மறந்துட்டேம்மா, சாரிம்மா, சுச்சு சுச்சு புச்சு சுச்சு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை கூப்பிட்டு போய் உட்கார வச்சு பேசுனா அந்த அம்மா சும்மா இருந்துச்சு. அங்கேருந்து எழுந்துச்சு வெளியே போகிறது, வெளியே போய் பாத்திரத்தை டிங்கு டிங்குன்னு அடிக்கிறது, அப்புறம் சவுண்டு கொடுக்குறது, ஊன்னு சவுண்டு கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் வந்து நைட்டு பண்ணிகிட்டு இருந்தா வீட்டில் பாதி பேர் தூங்கிட்டான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த லூஸ் பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா புரிய திவ்யா. ஆ பேசிட்டு இருக்கும் அமித் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. வந்துட்டு என்ன நீங்கள் கத்திக்கிட்டே இருக்கீங்க, நான்சென்ஸாக இருக்குது அப்படின்ட்டு. உடனே அந்த நான்சென்ஸ் வாடை பிடிச்சிட்டான். என்ன நான்சென்ஸ் சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு போய் வெளியே போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆ மாஸ்க் காட்டுறாங்களா அந்த அம்மா, மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆ மாஸ்க் காட்டுறேன் அப்படின்ற பேரில், அதாவது பார்வதியாச்சும் முந்தி இருக்கும்போது ஒரு நைட்லாம் பிரச்சனை பண்ண மாட்டாங்க, காலைல கச கசன்னு இருக்கும், கண்டென்ட் போடுவாங்க, நைட்டு எல்லாம் வந்து படுத்துருவாங்க. இதுங்க எல்லாம் காலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபன் டாஸ்க்குன்னு சொல்லிட்டு நைட் எல்லாம் வந்து கண்டென்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னத்தையோ வந்து கத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்வதியே இந்த திவ்யா கம்பேர் பண்ணும்போது எவ்வளவோ தேவலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு சொல் புத்தி இல்லை, சுய புத்தி இல்லை, எந்த ஒரு இதையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஒரு கெப்பாசிட்டி இல்லை, சும்மா கத்தணுன்றதுக்காக இதை கண்டென்ட் பண்ணணுன்றதுக்காக சும்மா கத்திட்டு இருக்கு. அதில் இதை காமெடி கேளுங்க, அமித் கத்தினோடனே டென்ஷன் ஆகி திருப்பி வந்து வெளியே போய் பண்ணிட்டு இருந்துச்சு. அமித்தை நாலு பேர் கூப்பிட்டு போகிறான், கமருதீன், வினோத், எல்லாரும் கூப்பிட்டு போயிட்டு விடுங்க விடுங்க, அவங்க ட்ரிகர் பண்ணுறாங்கன்னு தெரியுதுல, கம்முன்றுங்க, நீங்கள் ட்ரிகர் ஆகாதீங்க, ட்ரிகர் ஆகாத கரெக்டாக இருக்குது, நீங்கள் இப்படியே போங்க, உங்களுக்கு இருக்கிற நீங்கள் கேரக்டர். வியானா தான் சொல்லுது, அவங்க ட்ரிகர் பண்ணுறாங்கன்னா நீங்கள் உங்கள் கேரக்டரில் நீங்கள் இருந்தாலும் இரு இருந்துகிட்டே நீங்கள் ஒன்று செய்யுங்க அப்படின்ட்டு. உடனே அமித் டென்ஷன் ஆகிட்டு போய் திருப்பி டிங் டிங்னு அடிக்கிறார். இப்போ உனக்கு வலிக்குதா அப்படின்ற மாதிரி அமித்துடைய கவுண்டர்லாம் சும்மா வேறு லெவல். சரியா, என்ன வலிக்குதா உனக்கு, நீ ஏன் அப்படி பண்ணும்போது டீச்சரை நான் எப்படி பண்ணுவேன், நான் ஸ்ட்ரிக்டான டீச்சர் தான், நான் கத்துறதுல என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இறங்கி அமித் வந்து வெளுக்கிறாப்புல, கதற விட்றாப்புல. இந்த பீடி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அட்ரஸ் பண்ணிக்க முடியாது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கத்தினே கிடக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்வதி உள்ளே வந்து பாயிண்ட்ல அடிக்கிறா அவ. ஆ நீங்கள் இவ்வளோ கத்தும் போது நாங்கள் அஸ் அ டீச்சராக உள்ளே வந்து தான் ஆகணும், நான் அஸ் அ வார்டனாக உள்ளே வந்து தான் ஆகணும், இங்கே எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, எல்லாருடைய தூக்கத்தையும் நீங்கள் வந்து கெடுக்குறீங்க, அது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் பை பாயிண்டாக பார்வதி போட்டு பொழக்கிறான். திவ்யாவால் எதுவுமே பண்ண முடியல. உடனே ஸ்டூடெண்ட்ஸில் போயிருக்கு, டீச்சர்ஸில் அப்படின்னு அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உட்காந்து அட்ரஸ் பண்ணுறாங்க, நைட்டில் தூக்கு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி உட்காந்து எல்லாத்தையும் கூட வச்சுட்டு நீ இது பண்ணுற சொல்லு, நான் பண்ணுறேன் இது பண்ணுறேன் இப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு சொல்லி இந்த கதையே திருப்பி பேசுகிறான். எப்படி இந்த அவலாஞ்சி கதை, அவலாஞ்சி அப்படின்ட்டு பாங்கள அந்த விக்ரம் தேவ திருமல் அந்த மாதிரி. உடனே அரோரா வந்து எனக்கு இது கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணுது அப்படின்றாங்க. எப்படி ஜஸ்டிஃபை பண்ணும்? உன் இஷ்டம் மயிருக்கு நீ பேசுவ, நீ வந்து ஸ்டூடெண்ட்னு சொல்லுவ, அப்புறம் டீச்சர் வந்து சும்மா அந்த வாயில இருந்து லாலிபாப் வச்சுட்டு போவான். எனக்கு இந்த மாதிரிலாம் மணி இருந்தாங்கன்னா ஸ்டூடெண்ட் ஒரே பெரம்பில் அடிச்சு உட்கார வச்சிருப்பாங்க இந்நேரம் ஹாஸ்டலாக இருந்தால் வார்டன்லாம் அடிச்சு வெளி இவங்க வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, உட்காந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக உட்காந்துக்கிட்டு இதுதான் நடக்குது இப்படி தான் நடக்குதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதோ ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இந்த பொம்பளை வந்து பார்த்தீங்கன்னா கேடு கெட்டத்தனம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அட்லாஸ்ட் பார்வதி வந்து சிம்பிளாக சொல்லிட்டாங்க, நான் இவங்ககிட்ட தனியாக பேசிக்கிறது பேசிக்கிறேன், ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் கையை அப்படி தட்டி விட்றாங்கங்க திவ்யா. எப்படி நீ வார்டனோட கையை தட்டி விடலாம்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அதை எப்படி நீங்கள் பிரச்சனை பண்ணுவீங்க, நான்சென்ஸ் சொல்கிறீங்க, என்ன அது பண்ணுறீங்க இது பண்ணுறீங்க, என்னால் எதுவுமே இருக்க முடியல, எனக்கு வந்து இங்கே வந்து அட்ரஸ் பண்ணு, எனக்கு அட்ரஸ் பண்ணு அப்படின்னு. உனக்கு என்ன மூதேவி உனக்கு பிரச்சனை? ஆ உனக்கு கண்டென்ட் வேணும், நீ உனக்கு ஓட்டு கம்மியாக இருக்குது அவ்வளோதானே, இரு போடுவாங்க மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னத்தை பண்ணிகிட்டு இருக்க உட்காந்து வீட்டில் வந்து தேவையில்லாத ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு ஆ அவங்கள மதிக்கலை, இவங்க வந்து எங்களை வந்து பார்த்தீங்கன்னா தூங்க விட மாட்றாங்க, நான் அந்த ரூமில் போய் படுக்க போகிறோம் இந்த ரூமில் படுக்க போகிறோன்ட்டு அவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணி கடைசி பார்த்தீங்கன்னா பார்வதிகிட்ட ஒழுங்காக பேசலாம் பார்வதி இந்த அம்மா கிட்ட. அதை இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கி அமித் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஏற்றி ட்ரிகர் பண்ணி விட்டு ஒரு கேம் விளாண்டு இப்படி பார்த்து இத்து போன கேம் தேவையா? அதுவும் எல்லாரும் தூங்குற டைமில் எல்லா ஸ்டூடெண்ட்டையும் வந்து எழுப்பிட்டாம காலைல அப்புறம் எப்போ எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? பன்னெண்டு மணி தான் டாஸ்க் ஆரம்பிக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தால் பன்னெண்டு மணி தான் டாஸ்க் ஆரம்பிப்போம். அப்போ நாங்களாம் என்ன பண்ணுறது? ஆ மக்கள் பார்க்கணும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னு சொல்லி ஒரு அறிவே கிடையாது. என்னத்தையாவது பண்ணுறது எல்லாம் சேர்த்து ஓரளவு போய் தூங்க வைக்கிறப்ப இவங்க எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி இப்போ யாருமே தூங்காமல் இன்றைக்கி வந்து சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். சரியா? இது திவ்யாவுடைய கேடுகெட்ட தனத்தை தான் காட்டுகிறது.
ப்ரில்லியண்ட்டாக ஹேண்டில் பண்ண தெரியல. அதை எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிக்கணுமே தவிர நைட்டு வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டோட இதை வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாது. இதில் கானா வினோத்தர் பிரச்சனை, பிரின்சிபல் சும்மா சேரை போட்டு உட்காந்து பார்க்கறதுக்கு வந்த போய் ஏதாவது கண்ட்ரோல் பண்ணியா அப்படின்ற மாதிரி ஒரு அடி. அப்புறம் சபரி பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு கோமா போவானா, அப்போ வந்து சபரி போகட்டும் நான் இருக்கேன் பேசுறேன் அப்படின்ற மாதிரி கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச அந்த ஃபண்ணை வந்து நைட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ that is good அப்படிங்கிறது தான். பட் திவ்யா இது அவங்களுக்கு ஒரு லைம் லைட் வரணுன்றதுக்காக அது பண்ணுற மாதிரி இருக்குது. அது வந்து தப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். ஆனால் Parvathi handle it, Amit handle it superly அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.